தங்கமயம் முருகன் சன்னிதானம்,
வாழ்க வாழ்க வாழ்க.
தங்கமயம் முருகன் சன்னிதானம்,
உயர் சாந்தி மயம் முருகன் எழில் கோலம். அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கு ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும், அங்கு ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும். தங்கமயம் முருகன் சன்னிதானம், உயர் சாந்தி மயம் முருகன் எழில் கோலம்.
பலே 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 மாப்பிள, அருமை அருமை.
எங்கும் மனம் பரப்பும் மாடைகளே, அவர் ஈராறு கரங்களே தாமரையே.
எங்கும் மனம் பரப்பும் மாலைகளே,
எங்கும் மனம் இவர் ஈராறு கரங்களே தாமரையே. திங்கள் முகம் அரும்போ புன்னகையே,
திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே,
குகழ் செவ்விதழ் சிந்துவது மின்னழகே, குகன் செவ்விதழ் சிந்துவது மின்னழகே. தங்கமயம் முருகன்
சன்னிதானம்,
உயர் சாந்தி மயம் முருகன் எழில் கோலம். கருணை மழை பொழியும் கருவிழிகள், கந்தன் காட்சியில் தோன்றுவதோர் பெருவழிகள்.
கருணை மலை பொழியும் கருவிழிகள், கந்தன் காட்சிகள் தோன்றுவது பெருவிழிகள்.
அமுதம் கூடி வரும் புது நிலைகள்,
அமுத ஊறி வரும் புது நிலைகள்,
அவை அடைக்கலம் என்பார்கோர் புது நிலைகள், அவை அடைக்கலம் என்பார்கோர் புது நிலைகள். தங்கமயம் முருகன் சன்னிதானம், உயர் சாந்திமயம் முருகன் எழில் கோலம்.
சன்னிதானம். ஓ சாந்தி மயம் முருகன் எழில் கோலம்.
ஓ சாந்திமயம், ஓ சாந்திமயம் குமரன் எழில் கோலம்.
வாங்க மாப்பிள. மாப்பிள அருமையான பாட்டு. தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம்.
உங்களுக்காக எல்லாம் கந்தனின் திருவருள், தாங்கள் கொடுத்த ஞானம் எல்லாம்.
என்னுடைய அதாவது தர்பாரிக்காரங்கிற ராகம் மாப்பிள, அருமையான ராகம், வடநாட்டுக்கார ராகம்.
ஆமாமா, ஆமா.
ஆனா ஆனா நம்ம ஆளுங்க எடுத்து பாடி இருக்கிறாங்க, அருமையா பாடி இருக்கிறாங்க. அருமையான தர்பாரி கானடா ராகம்.
ஆமா,
என் மாமி சீர்காழி கோவிந்தராஜன் பாட்டுவார், பகவானே மௌனம் ஏனோ அவரு ரினி சரி சானி மம பதா நிரிசாம் டிஎம்எஸ் நெஞ்சினிலே நினைவு முகம்.
கொடுத்தது எப்படி தர்பாரிகளா
அவர் ஜேசுதாஸ். கல்யாண தேனிலா காய்க்காத பால் நிலா.
அப்படி கொடுத்தது.
இப்படி தர்பாரி கானடாவில் ஏகப்பட்ட பேர் நிறைய இருக்கு, பாடிக்கிட்டே இருக்கலாம் மாப்பிள்ள.
ஏராளமான பாடல்கள்
ஆனா ஒரு மாப்பிள்ள பாடினேன் பாரு, ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன் சொல்லடிய உனக்கு நான் சலமலை கம்போடன்னு.
அப்புறம் என்ன சொன்னீங்க?
இது அதே ராகம் தர்பாரி கானடா. அருமையான பாட்டு, அருமையான பாடல்.
எல்லாம் தங்களுடைய பெருமையை பாடுவதற்காகவே.
மாப்பிள்ள வாங்க, மாமனை பார்க்க வந்திருக்கீங்க.
உங்களை பார்க்கறதுக்காக நம்ம சிரமப்பட்டு வந்திருக்கான்.
மாப்பிள்ளைக்கு பெருமை, ஏகப்பட்ட பெருமை இருக்கியா.
நல்லது.
ஏ குலசேகர் மாப்பிள்ள, தெஞ்சேந்தல் மாப்பிள்ள, ஏ ஏனாதி மாப்பிள்ள, ஏ புளியங்குளம் மாப்பிள்ள.
சொல்லுங்க
மாப்பிள்ள பெருமையை சொன்னா 4 நாள் ஆகும்.
4 நாளா?
அவ்வளவு பெருமை இருக்குல்ல.
கண்டிப்பா சொல்லுங்க மாமா, கேட்பான்.
ஒரே ஒரு பெருமையை மட்டும் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க அத்தைய மந்திரம் என்ன மந்திரம்?
சிவாய நமக.
பஞ்சாட்சரம் மந்திரம்.
பஞ்சாட்சரம் சிவாய நம, சிவாய நம.
பஞ்சாட்சரம்னா அஞ்சாட்சரம். என்னுடைய மந்திரம்
உங்கள்கிட்ட சரவணபவம் என்பது 6 எழுத்து சடாட்சரம்.
6 எழுத்து, சடாட்சரம் அப்படிமா வடமொழியில.
ஆமா,
என் மாமன் கோபாலகிருஷ்ண மந்திரம்
அவருக்கு 8 எழுத்து ஓம் நமோ நாராயணான்.
அது அட்டாட்சர மந்திரம் அப்படிமா.
ஆமா, 8.
அட்டம்னா 8. இந்த 8 எழுத்து மந்திரம் பெருமைய உலகத்துக்கெல்லாம் சொன்னவரு சிலையேறுது குட்டசாமி விழா நடக்குது இல்லையா?
ஆமா ஆமா,
ஐயா மாமன் கோபாலகிருஷ்ண பெருமை இன்னைக்கு இங்க நடக்குது.
கண்டிப்பா.
எங்க நான் புளியம்பட்டியில.
அவர் இல்லாத இடம் ஒரு இடத்துல இருக்கா?
அந்த மாமன் பெருமை உலகத்துக்கே சொன்ன நீங்க தானே மாப்பிள்ள இல்லையா?
உண்மைதானே? பலபட நாடஞ்சொல்லி படித்த சிதுபாரதனை அளவனமது விற்தான் அழக நலங்கார மலை குளமலை கோலமலை குழுமாமலை கொட்டமலை நிலமலை நீண்டமலை எம்பெருமான் வசிக்கும் திருவேங்கடமலையா. அப்படிப்பட்ட மலையா இல்லையா? அவர் பெருமையை சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா,
என் மாமன் பேரும் மந்திரம் என்ன மந்திரம்?
நமோ
ஓம் நமோ நாராயணாய நமோ ஓம் நமக. இது அட்டாச்சர மந்திரம்.
ஆமா,
என்ன பண்ண நாரதர் என்ன பண்ணாரு? நேரா வைகுண்டம் போறார். மாப்பிள்ள நம்ம ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊர் போனா எப்படி போக முடியும்? சிரமப்பட்டு போகணும். மாப்பிள்ள கக்கனமா இருக்க, கண்ணை மூடி கண்ணை திறந்தாருன்னா போய் சேர்ந்துருவார்.
கண்டிப்பாக.
ஆமா
ஆனா பல பேர் கண்ணை மூடினாத்தான் போயே சேர்றாங்க.
ஆமா மாப்பிள்ள. அதலம் விதலம் சுதலம் தராதலம் ரசாதலம் பாதாளம் பூலோகம் புவலோகம் தபலோகம் ஜனலோகம் மகாலோகம் சத்தியலோகம் கைலாசம் வைகுண்டம், 14 லோகம் போறவர் என் மாப்பிள்ள.
கண்டிப்பா. ஆமா
நேரா வைகுண்டம் போனார். பெருமாளே, இந்த ஓம் நமோ நாராயணாய நமோ ஓம் நமக என்ற அட்டெழுத்து மந்திரத்தை, உன் கோபாலகிருஷ்ண மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்ன பெருமை அப்படின்னு கேட்க என் மாமன் பெருமாள் சொன்னார், கோபாலகிருஷ்ணன், நாரதா, பரதகண்டத்திலே வடக்கு பகுதியிலே பத்ரிகாச்சிரம்னு இடம் இருக்கு. பத்ரிகாச்சிரமா அபிமானமா பல இடங்கள் இருக்கு மாப்பிள்ள.
ஆமா.
நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் எங்க அக்கா பிறந்திருக்காள்ல வில்லிபுத்தூர், அதுக்கு பேர் பத்ரிகாச்சிரமம் தான்.
கோதை பிறந்தார்.
நம்ம அழகுமலையான் கோயில் பக்கத்துல ஒரு அரை கிலோமீட்டர் பக்கத்துல ஊர் இருக்கு பத்ரிகாச்சிரமா. அந்த ஊர் சாமி பேர் என்ன தெரியுமா?
நிறைய இருக்கத.
சரி.
அப்படிங்கும் போது பத்ரியாசிரமம் செல். அங்கே அந்த வடக்கு பகுதியிலே ஒரு புழு முண்டிக்கிட்டே இருக்கு.
புழு
புழு முண்டிக்கிட்டு இருக்கு. புழு கிட்ட போய் மந்திரம் சொல்லுங்க.
இந்த மந்திரத்தை.
வந்தார் நேரா.
சரி.
புழுவே ஓம் நமோ நாராயணாய நம ஓம் நமக. அப்புழு துடு துடு செத்து போச்சு.
புழு செத்துருச்சு.
என்னடா செத்து போச்சுட்டு மறுபடியும் வைகுண்டம் பண்ணாரு. பெருமாளே கோபாலகிருஷ்ணா புழு செத்து போச்சு அப்படின்னா கவலைப்படாத நாரதா, நேரா மேற்கு பக்கம் போ, ஒரு பட்டாம்பூச்சி பறந்துகிட்டு இருக்கு, அதுகிட்ட போய் சொல்லுங்க. வந்தார் மேற்கு பக்கம். மேற்கு பக்கம் வந்தா என்னாச்சு? அந்த பட்டாம்பூச்சியை பார்த்தார்.
அதே மந்திரத்தை.
பட்டாம்பூச்சியே ஓம் நமோ நாராயணாய நம ஓம் நமக அப்படின்னா பட்டாம்பூச்சி ரெக்கை அடிச்சுட்டு செத்து போச்சு. இன்னும் கிடையாது. மறுபடியும் போனார் வைகுண்டம்.
சரி.
போய் என்ன சொன்னீங்க? பெருமாளே கோபாலகிருஷ்ணா தான் போச்சு செத்து போச்சு, கவலைப்படாத நாரதா, தெற்கு திசை பக்கம் போ, தெற்க போ, அங்கே ஒரு மாட்டு தொழுவத்துல இன்னைக்கு தான் ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டி போட்டிருக்கு, அந்த கண்ணுக்குட்டி கிட்ட போய் சொல்லுங்க.
மறுபடியும் செத்து போச்சு. ஆமா
வந்தார். அங்கே பட்டாம்பூச்சிக்கு நாதி இல்லை, புழுவுக்கு நாதி இல்லை, மாட்டு தொழுவ மாட்டுக்காரன் இருப்பான்ல, இப்படி பார்த்தார்.
ஆமா.
மாட்டுக்காரன் கிட்ட போன உடனே கண்ணுக்குட்டியை பார்த்தார். கன்றுக்குட்டியே ஓம் நமோ நாராயணாய நம ஓம் நமக அப்படின்னாராம். கண்ணுக்குட்டி கைய கால செத்து போச்சு, இறந்துருச்சு.
கண்ணுக்குட்டி இறந்துருச்சு.
ஆஹா.
சும்மா இருப்பாரா?
மறுபடியும் போன வைகுண்டம். பெருமாளே கண்ணுக்குட்டி செத்து போச்சு, கவலைப்படாத நாரதா, கிழக்கு பக்கம் போ, அங்கே அந்த ஊர் ராஜா இருக்கான், அந்த ராஜாக்கு 12 வருஷம் புள்ள கிடையாது, இன்னைக்கு ஒரு ஆம்பளை பிள்ளைய பெற்றிருக்கான், அந்த புள்ள கிட்ட போய் சொல்லுங்க.
பிறந்திருக்கு. 12 வருஷம் கழிச்சு பிறந்த பிள்ளைகிட்ட போய் சொல்லி அவர் வேற ஏதாவது ஆச்சரியம் விடுவாரா?
நாரதன் சொல்லி நினைச்சாரு, ஒண்ணு கிடக்க ஒன்னானா என்ன கெதியாகிறது, புழு பூச்சிக்கு நாதி இல்லை, அங்கே கண்ணுக்குட்டிக்கு மாட்டுக்காரர் இருந்தா அரண்மனை அத்தனை பேர் இருப்பாங்களே, பெருமாளே கோபாலகிருஷ்ணன் என்னை காப்பாத்துறேன்னு வந்தார்.
ஆமா ஆமா.
வந்த ராஜா வாங்க நாரத சுவாமின்னு தங்க தட்டுல நிப்பாட்டி காலை கழுவி விட்டு 12 வருஷம் கழிச்சு பிறந்திருக்கான் என் புள்ள, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசையா காட்டுறார்.
வந்தார். குழந்தையை பார்த்தார். பெருமாளை நினைச்சுக்கிட்டு சிசுவே ஓம் நமோ நாராயணாய நம ஓம் நமக அப்படிங்க. அந்த குழந்தை திருப்பி பேசிச்சு,
வாய் திறந்து பேசியது குழந்தை.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நம ஓம் நமக அப்படின்ச்சான்.
ஆச்சரியம்.
சுவாமி பெரியவா நீ யாருங்க நாரதர். அந்த குழந்தை பேசுது, பிறந்த குழந்தை. சுவாமி நாரத மகர்ஷியே, நான் பெரியவன்லாம் கிடையாது, பஞ்சமா பாதகம் அஞ்சாம செஞ்ச அக்குருமக்காரன், மகா பாவி.
ஆமா.
நான் செஞ்ச பாவத்தின் காரணமாக ஜென்மங்கள்லயே அற்ப ஜென்மம், இழிவான ஜென்மம், மோசமான ஜென்மம், நான் புழுவா பிறந்தேன்.
ஆரம்பத்துல புழுவா இருந்தது நான் தான்.
நான் தான் உங்க அட்டாச்சர மந்திரம் கேட்டேன்.
அடுத்து வண்ணத்து பூச்சியா மாறினேன்.
அடுத்து நான் பூச்சியா பிறந்தேன், கொஞ்சம் உயர்ந்த ஜென்மம், அதை விட உயர்ந்த ஜென்மம் மிருக ஜென்மமா பிறந்தேன்.
அதுக்கடுத்து
அப்ப கேட்டேன் மனித ஜென்மம் கிடைச்சது. இந்த மந்திரம் என் நெஞ்சில ஊறிடுச்சு.
மறுபடியும் சொல்லுங்க.
கோபாலகிருஷ்ணா கோபாலகிருஷ்ணா ஓம் நமோ நாராயணாய நம ஓம் நமகன்னு சொன்னேன், எனக்கு வைகுண்டம் கிடைக்கும்.
அதனால மறுபடியும் மந்திரத்தை சொல்லுவான்னு கேட்டதான் குழந்தை. அந்த மந்திரத்துக்கு அவ்வளவு மகிமை, மேன்மை மேன்மை அடைகிறது.
குழந்தை கேட்டுச்சான். ஆக அந்த மந்திரத்தின் பெருமையை உலகத்துக்கு முத முத சொன்னது மாப்பிள்ள நீங்க.
ஆமா சொல்லுங்க ஐயா. நல்லது மாமா, எல்லாம் கண்டிப்பாக
புராணத்துல வரலாறுல சொன்னது யாருன்னா நம்ம ராமானுஜ ஐயங்கார் திருக்கோஷ்டியூர் கோபுரத்துல.
அவர் சொன்னது. மேல ஏறி நின்று எனக்கு வந்து நரகம் கிடைச்சாலும் கேட்கக்கூடியவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்னு ஏறி சொன்னார் திருக்கோட்டியூர் நம்பி.
குருநாதன் என்ன சொன்னா, யாதவ பிரகாசர் வெளியே சொன்ன நரகத்துக்கு தாண்டா போவேன்னா நேரா போற கோபுரத்து மேல ஏறினார்.
சொல்லிட்டு அனுப்புறாரு.
ஊர் மக்களே எல்லாம் வாங்க, எல்லாம் ஓம் நமோ நாராயணாய நம ஓம் நமக. பெருமாள் பெருமையை சொல்லுங்க சொன்னா நீங்க வைகுண்டம் கிடைக்கும்னாரா.
அப்படின்னாரு.
இறங்குனாரா. குருநாதன் சொன்னார், அயோக்கிய பயலு, யார்ட்டையும் சொல்லாதரான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன்,
சொல்லாதடா சொல்லாதடா, நீ கோபுரத்துக்கு வந்து மதிர்ச்சவர் மேல ஏறிக்கிட்டு சொல்றியாடா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எனக்கு நரகம் கிடைத்தாலும் மக்களுக்கு புண்ணியம் தரட்டுன்னு ஒரு எண்ணத்தை படைச்சார்.
சொல்லிட்டேன், நீ நரகத்துக்கு தாண்டா போவேன்னா.
அதனாலதான் இன்றைக்கு அவர் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கு.
இந்த அத்தனை பேர் வைகுண்டம் போவாங்க இல்லையா?
அதனால பேரை சொல்றான். ஏன்னா ஆறு பேரும் சொல்ல முடியும், எந்த நேரத்தை சொல்ல முடியுமா?
அவன் செத்து 1000 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு உடம்பு அழியாம இருக்கு ஸ்ரீரங்கத்துல.
இன்ன வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கிறோம். உடல் அவ்வளவு பதப்பட்ட நிலையில இருக்கு.
அவன் தான் துலுக்கச்சி நாச்சியாரை கூப்பிட்டு வந்தவன் வைகுண்டத்துல. நம்ம வண்டி இருக்கு.
எத்தனை பேரும் இருக்கு பாருங்க. உன்னை தொட்டு உன்னை தொட்டு வாழ்க்கை கதை போயிட்டு
ஆமா, நல்லது மாப்பிள்ள, உங்களை வரவேற்கணும்.
திருக்கோட்டியூர் எங்க இருக்குன்றீங்க?
என் மாப்பிள்ள நம்ம ஆமா திருக்கோஷ்டியூர் பக்கம் தான், திருப்பத்தூர் பக்கத்துல.
நம்ம ஊர் பக்கத்துல தான் இருக்கு, திருப்பத்தூருக்கு பக்கத்துல. ஆமா,
ஆமா மாப்பிள்ள 5:30 வைங்க.
வாங்க.
அங்கெங்கனாதபடி எங்குமே அலைந்திடுவாய், ஆன்மீக பணி சிறக்க அயராதே உழைத்திடுவாய். மயிலேறும் ராவுத்தன் என்னை தேடி பெருமைக்குரிய கழுகாசலமாம் எனதருமை புளியம்பட்டிக்கே வந்திடுவாய். ராக ஆபேரி மாப்பிள.
ஆபேரி ராகம்
சகம நீசா சமித மகரிசா. ஈஸ்வரன் மேல முதல் பாடப்பட்ட ராகம்.
முத முத பாடுனதுதான்.
அன்னைக்கு காந்தாரப்பன், அன்னைக்கு காந்தாரப்பன், இன்னைக்கு பேர் ஆபேரி.
ஆமா, மாறிக்கிடுச்சு.
வடநாட்டுக்காரன் பீம்பிளாஸ்ங்கிறான். ராகம் பேர் வேற, ஆனா ராகம் ஒண்ணுதானா மாப்பிள்ள?
காலம் கடந்து ஒரு பேரை மாறுது. ராகம் ஒண்ணுதான், பேர்கள் மாற்றம் கொண்டு வருது அப்படியே.
நம்ம தண்ணிங்கிறோம், குடிக்கிற தண்ணியை தண்ணிங்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா, ஹிந்தியில வாணின்றாங்க,
கேரளாக்காரன் வெள்ளம்மா, தெலுங்குக்காரன் நீலும்மா, இந்தியில இல்ல குஜராத்ல பனி அப்படிமா, காஷ்மீர்ல பானிம்பா, வெள்ளைக்காரன் வாட்டருமா.
மாறுதுல்ல. அப்ப வித்தியாசங்கள் இருக்கு.
இப்ப தண்ணி தண்ணி தானே மாப்பிள்ள,
பேர்கள் மட்டும் இருக்கிற இடத்தை பொறுத்து மாறிக்கிட்டு இருக்கு.
தெய்வம் ஒண்ணுதான் இருக்கிறத மட்டும் பேர் மாறுது.
பேர் மாறுது.
ஆமா, நம்ம இங்க கோபாலகிருஷ்ணங்கிறோம், அங்க அழகருங்கிறாங்க, திருவேங்கடமுடையாங்கிறான், அதுக்கு மீறி போனா ரிஷிகேசங்கிறான், நிறைய இருக்குமா.
ஆமா, இங்க திருவேங்கடமலையான்றான், அங்க சௌமியநாத பெருமாள்ன்றான், வீரராக பெருமாள்ன்றான், பவளக்கனிவாய் பெருமாள், எக்கச்சக்க பெருமாள் இருக்குல்ல.
எல்லாம் என் மாமன் தான் மாப்பிள்ள.
ஆமா, சொல்லுங்க கூறுங்க மாமா.
இந்த ராகத்துல உங்களை வரவேற்கிறேன்.
அடியேன் காத்து கொண்டிருக்கிறது பாக்கியம்.
3 பிரிவு இருக்கு.
அதுவும் இவ்வளவு காலங்கள்
செவ்வியல் அப்படின்னா
தன்னை காலங்கள் கடந்து மாமா கையால ஒரு ஆசீர்வாத பாட்டு சந்தோஷம் தானே எனக்கு.
அதாவது ஆலாபனம் வரும், பாட்டு வரும், சுரம் வரும்.
ஆமா
இது செவ்வியல்.
ஆமா,
இப்ப நம்ம கொஞ்சம் சலங்கை படத்துல ஜானகி அம்மா பாட வாயில வச்சுட்டு ஊதுறாருல, ஆ ஆ ஆ ஆ.
காரக்குறிச்சி அருணாச்சலம்.